வணக்கம் நண்பர்களே, இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கல ரொம்பவே மகிழ்ச்சி. நம்ம சேனலில் நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கி ராஜநாராயணன். இவருடைய நாட்டுப்புற கதைகள் அப்படிங்கிற இந்த தொகுப்பில் உள்ள கதைகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாட்டுப்புற கதைகள் அப்படிங்கிற இந்த புத்தகமானது தஞ்சாவூரில் இயங்கக்கூடிய அகரம் பதிப்பகத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. நண்பர்களே, கி ராஜநாராயணன் நம்ம எல்லாருக்கும் தெரியும், கரிசல் எழுத்தாளர். கரிசல் எழுத்தாளர்களே ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய எழுத்தாளர் வந்து கி ராஜநாராயணன் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இவருடைய கதைகள் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன் அப்படின்னா ஒரு தாத்தா கதை சொல்கிற மாதிரி இவருடைய கதைகள் இருக்கும். இவர் பெரும்பாலும் இவருடைய கதைகள், அது மட்டும் இல்லை இவர் தொகுத்த கதைகள் இருக்குது. இந்த கதைகள் வந்து என்ன அப்படின்னா கீரா வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டு தொகுத்த கதைகள் தான் இந்த கதைகள். அதாவது பக்கத்து ஊர், இவர் போன ஊர், இவர் பாண்டிச்சேரியில் பிற்காலத்தில் இருந்தார், அங்கேயும் சில பேர்ட்ட கதைகளை கேட்டு அந்த கதைகளையும் இதில் தொகுத்துருக்காரு. இதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கதைகள் இருக்குது. அதில் ஒரு கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி, நேராக கதைக்குள்ளே போயிடலாம். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது எப்படி அப்படின்னா, முகஸ்துதி பண்ணால் எப்படிலாம் பிழைக்கலாம் அப்படிங்கிறக்காக இந்த கதையை ஒருத்தர் சொல்லியிருக்காரு, கீரா சொல்கிறாரு. இந்த கதை இப்படி ஆரம்பிக்குது. ஒரு காட்டில் ஒரு வயசான சிங்கம் இருக்குது. அதாவது ஓஞ்சு போய் நடக்க முடியாமல் முடியெல்லாம் கொட்டி போய் அப்படியே சோர்ந்து போய் படுத்து கிடக்கு. அதே காட்டில் அதே மாதிரி ஒரு நரி ஒன்று இருக்குது. அந்த நரியும் ரொம்ப வயசாகி போய் ரொம்ப ஓட முடியல அந்த நரியால். என்னடா சாப்பாடே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நரி நொந்து போயிருக்கு. நொந்து போயிட்டு நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சிங்கத்தை பார்த்துருச்சு. சிங்கத்தை பார்த்தோடனே நரிக்கு ஒரு ஐடியா வருது. என்ன யோசனை அப்படின்னா, இந்த சிங்கத்தை வச்சு நம்ம எப்படியாவது சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நரிக்கு ஒரு யோசனை வருது. நரி தந்திரமிக்கிறது இல்லையா? உடனே நரி என்ன செய்யுதுன்னா பக்கத்தில் போகுது. சிங்கராஜா மகாராஜா அப்படிங்குது. உடனே தூங்கியிருந்த சிங்கம் மெதுவாக எந்திரிக்குது. என்னடா நம்ம இத்தனை நாளாக ஒரு வேளும் மகாராஜான்னு கூப்பிடல, ஏன்னா வயசாகி போச்சு இல்லையா, யாரும் நம்மளை மதிக்கக்கூட இல்லை, இப்படிப்பட்ட நேரத்தில் ஒருத்தன் வந்து நம்மளை கூப்பிட்றானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன இருந்தாலும் மீசையில் மண் ஓட்டாதுங்க கதையா அந்த சிங்கம் அப்படியே எந்திரிச்சு, என்னடா யார் நரியனா என்ன அப்படிங்குது. உடனே சமஸ்தானத்துக்கு வணக்கம் அப்படிங்குது நரி. சொல்கிறா என்னடா அப்படிங்கிறது. உடனே நரி சொல்லுது, சிங்கராஜா ஏன் உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்களா அப்படி தோண்டு கிடைக்குங்க அப்படின்னோடனே சிங்கராஜா சொல்லுது, ஆமாடா என்ன செய்யறது, என்னதான் காட்டுக்கு ராவஜா இருந்தாலும் ஒரு காலம் வரைக்கும் தானே, எனக்கு இப்போ வயசு ரொம்ப தள்ளாடி போன வயசாச்சு, எங்கேயும் முன்ன மாதிரி ஓட முடியலடா, அதனால படுத்தே கிடக்கேன், சாப்பாடு கூட பெருசாக கிடைக்கல பார்த்துக்கோ அப்படிங்குது. உடனே நரி சொல்லுது, என்ன ராஜா இப்படி சொல்லிட்டீங்க, ஆ நாங்களாம் இருக்கும்போது உங்களை அப்படி விட்டுருமா அப்படிங்குது. ஏண்டா அதுக்கு என்னடா செய்ய சொல்கிற அப்படின்னு சொல்லி சிங்கம் சொல்லுது.
சமஸ்தானத்தில் ஒரு தாக்கல் அப்படிங்குது நரி. ஏன் என்ன சொல்லு அப்படின்னோடனே நரி சொல்லுது, உங்களுடைய பேரை வச்சு எப்படியாவது ஒரு மிருகத்தை நான் கூப்பிட்டு வந்துடுறேன், நீங்கள் சாப்பிடுங்க, அப்படியே இந்த அடிமைகளுக்கும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நானும் கொஞ்சம் பிழைச்சிக்கிடும்ல அப்படிங்குது. உடனே சிங்கம் சொல்லுது, அடப்பாடா நீ வேற, ஏடா நான் சொன்னேன்னு சொன்னால் ஏதாவது நரி ஏதோ விலங்கு வருமாடா வந்து, ஆ எந்த விலங்கு தானே சாகரக்கு வருமா இங்கே அப்படிங்குது. உடனே நரி சொல்லுது, அதெல்லாம் நீங்கள் கவலைப்படுறீங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன், ஆமாம் கவலைப்படாதீங்க, நான் ஒரு விலங்கை பிடிச்சி கொண்டு வரேன், நீங்கள் அதை அடித்து எனக்கு கொஞ்சம் பங்கு கொடுக்குறது உங்கள் பொறுப்பு அப்படிங்குது. உடனே சிங்கம் சொல்லுது, சரிடா நீ இவ்வளோன்னு சொல்கிற போ, ஆனால் மிருகம் வருதான்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லாமல் சிங்கம் வந்து குகைக்குள்ள போய் படுத்துக்கிடுது. இந்த நரி ஏதாவது விலங்கு ஆப்பிடுமா அப்படின்னு சொல்லி தேடி போய்கிட்டே இருக்கும். ஒரு ஆத்தங்கரை ஓரமாக என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு கொழு கொழுன்னு ஒரு கழுதை ஒன்று அந்த சைடு இந்த புல் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நரி மெல்ல போய் அந்த கழுதையோட கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு கொஞ்சம் மேயிற மாதிரி இருந்துட்டு அந்த கழுதைக்கு கேட்குற அளவுக்கு மட்டும் நரி சொல்லுதான், ச்சே என்ன அழகு அப்படிங்குது. உடனே இதை கழுதை கேட்டுருச்சு. இந்த கழுதைக்கு ஏற்கனவே ஒன்று ஒரு நினப்பு அப்படின்னா, நம்மளை கல்யாணம் பண்ணுறதுக்கு நம்ம கழுதை சாதியில் எந்த கழுதை பயலுக்கும் யோக்கியதை இல்லை அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கு இந்த கழுதை வந்து. அப்படி சமயத்தில் அந்த கழுதை அந்த நரி போய் சொல்லுது, கழுதை கேட்குற மாதிரி, ச்சே என்ன அழகு அப்படின்னோடனே கழுதைக்கு கொஞ்சம் சந்தோஷம் தாங்க முடியல, இவன் நம்மளை தான் சொல்கிறான்னு தெரியுது. இருந்தாலும் அப்படியே அப்படி திரும்பி பார்த்துட்டு, என்ன யாரை சொல்கிற அப்படிங்குது. மகாராணி இன்னுமா தெரில, உங்களை தான் அழகுன்னு சொன்னேன், இப்படி ஒரு பேரழகான கழுதையை நான் இந்த இடத்துல பார்த்ததே இல்லை அப்படிங்குது. உடனே கழுதைக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்கல. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குது. மகாராணி நீங்கள் சாதாரண அழகு இல்லை, பேரழகி, ஒரு மகாராணி இருக்க வேண்டிய அத்தனை லட்சணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னோடனே கழுதை கொஞ்சோண்டு சுதாரிக்குது. என்ன அவன் நம்மளை சொல்கிறான், இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்குது, நம்மளை பாராட்டுறாங்க அப்படின்ட்டு. ஏற்கனவே கழுதை நினச்சிக்கிட்டு இருக்கு, நம்மளை கட்டுறதுக்கு நம்ம சாதியில் எந்த கழுதை பயலுக்கு யோக்கியதில்லைன்னு சொல்லியிருக்கு. இருந்தாலும் இவன் சொன்னோடனே கழுதை என்னம்மா ஏன் மகாராணி சொல்கிற அப்படின்னோடனே இந்த நரி சொல்லிச்சான், ஒன்றும் இல்லை, சிங்கராஜா வீட்டிலேருந்து நான் வர்றேன், சிங்கராஜாவுக்கு பொண்ணு பார்க்குறாங்க, பேரழகியான பொண்ணு தான் வேணுமா, அதனால தான் உன்னை பார்த்துட்டு வரலான்னு சொல்லி உன்னை ஏற்கனவே பார்த்துருக்காங்க சிங்கராஜா குடும்பத்தில். சிங்கராஜா சொல்லியிருக்காரு, உன் மேலே ரொம்ப பிரியமாக இருக்காரு, அடைஞ்சா உன்னத்தே மகாராணி அடையணும் அப்படின்னு சிங்கராஜா நினைக்கிறாரு, உன்னை பொண்ணு பார்த்துட்டு வரக்காகத்தான் என்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்னோடனே இந்த கழுது சொன்னேன், ஆ அது எப்படி முடியும், ஏன் கூறு இடத்துல பேசுகிற, ஏன் அவங்கெல்லாம் வந்து மாமிசம் சாப்பிட்ற ஆளாச்சே, நாங்கள் அப்படி கிடையாது, எங்கள் சாதி வழக்கப்படி நாங்கள் வந்து சைவம் தான் சாப்பிடுவோம், அவங்க வந்து சாதியில் வந்து மற்ற மிருகங்களெல்லாம் சாப்பிடுவாங்க, அதெல்லாம் ஒத்து வராது அப்படிங்குது. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்குது, ஏன்னா சிங்கராஜாவுக்கு நம்ம மகாராணியை போகிறோம்ல, இருந்தாலும் வெளியில் சொல்லுது. உடனே நரி சொல்லுது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் முன்னே, இப்போ சிங்கராஜா என்ன பண்ணிட்டாருன்னா தண்ணி புல் இந்த ஆகாரம் சாப்பிட்றாரு அப்படிங்குது. அது எப்படி தண்ணி புல் எந்த சிங்கமாக திங்குமா அப்படின்னோடனே, அதெல்லாம் இல்லை நரி சொல்லிச்சான், அப்படிலாம் இல்லை, உங்களை என்னைக்கு சிங்கராஜா பார்த்தாரோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டார், எனக்கு பொண்டாட்டியாக வரப்போகிறவ என்ன சாப்பிட்றாளோ அதைத்தான் நான் சாப்பிடுன்னு சொல்லி அவர் ரொம்ப நாளாகவே புல்லும் தண்ணியும் தான் குடிச்சிட்டு இருக்காரு, பாவம் குடல் இழைச்சி போயிட்டாரு உங்களை நினச்சி நினச்சி அப்படிங்குது. உடனே கழுதை சொல்லிச்சேன், சரி அவர் மட்டும் சாப்பிட்டா போதுமா, அவங்க சாதியில் அவங்க அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து வந்து மிருகங்களும் சாப்பிடுவாங்க அப்படின்னோடனே நரி சொல்லிச்சான், அது ஏன் உங்களுக்கு கவலை, ம் நீங்கள் கட்டப்போகிற சிங்கராஜா அவர் சைவம் மாறிட்டார்ல, உங்களுக்கு அது போதாதா, உங்களை மகாராணி மாதிரி வச்சு காப்பாற்றுறேன்னு சொல்லியிருக்காரு, உங்களை கூப்பிட்டு கையோடு வர சொல்லியிருக்காரு, நீங்கள் வாங்களேன் அப்படின்னோடனே கழுதை சொல்லி பார்த்துட்டு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. அப்படியா, நான் மகாராஜா பார்த்தோன்னே எனக்கு வெக்கம் பிடுங்கி திங்குமே அப்படிங்குது. என்ன மகாராணியை போகுதுல. உடனே நரி சொல்லிச்சான், வாங்க வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுதை மெல்லமாக கூப்பிட்டு போய்கிட்டே இருக்குது. இந்த போகிறப்ப இந்த நரி என்ன பேசிக்கிட்டே வருது, இது மனசு மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போகுது. இந்த கழுதைக்கு வெக்கம் வேற தாங்க முடியல, ராஜாவுக்கு பொண்டாட்டியாக போகிறோங்கிற சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்குது, மெல்ல போய்கிட்டே இருக்குது. சிங்கராஜா குகைக்குள்ள பக்கத்தில் வந்தோடனே தூரத்தில் குகையில் சிங்கம் இருக்குது, இது இங்கேருந்து பார்த்துருச்சு. பார்த்த உடனே இந்த கழுதைக்கு விட விடன்னு வருது, என்ன இருந்தாலும் சிங்கம் இல்லையா அப்படின்ன உடனே உடனே கழுதை சொல்லுது, எனக்கு இப்போயே வெக்கமாக இருக்கே அப்படிங்குது. உடனே நரி சொல்லுது, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுதை உள்ளே போக போகிறது. உடனே நரி சொல்லிச்சான், அப்போல்லாம் போகாதீங்க, இது சமஸ்தானம், பெரிய சமஸ்தானம் சரிங்களா, நாளைக்கு இந்த வீட்டுக்கு நீங்கள் வாக்கப்பட்டு போகிறீங்க, அதனால் நான் முதல்ல போய் சிங்கராஜாவை பேசி உங்களை முறைப்படி கூப்பிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறு நரி உள்ளே போயிடுச்சு. உள்ளே போய் சிங்கத்தை சொன்னான், ராஜா தயவு செஞ்சு வெளியே வாங்க, அரும்பாடுபட்டு உங்களுக்கு கொளுத்த கழுதையை கொண்டு வந்திருக்கேன், தயவு செஞ்சு ஏதாவது பண்ணிடாதீங்க வாங்க அப்படிங்குது. உடனே சிங்கத்துக்கு ரொம்ப நாளாக சாப்பிட்ட இது வந்துருச்சு, என்ன சாப்பிட்டே பல மாதம் ஆச்சு இல்லையா, அப்படியே எந்திரிச்சு நின்று ஒரு உருமு உருமுது, உருமிட்டு பக்கத்தில் வருது. உடனே கழுதையை பார்த்து நரி சொல்லுது, வா பக்கத்தில் வாங்க ராஜா பக்கத்தில் வாங்க அப்படிங்குது. ஏன்னா மகாராணி இல்லையா, பக்கத்தில் வாங்க அப்படிங்குது. உடனே கழுதை பக்கத்தில் வந்துருச்சு. வந்த உடனே இந்த சிங்கம் என்ன பண்ணிச்சு அப்படின்னா, ரொம்ப நாளாக சாப்பிடாதுக்கு அதுக்கும் ஒரே பாயா கழுதை மேலே பாஞ்சிருச்சு. பாஞ்ச உடனே டக்குன்னு குறி தப்பிருச்சு, கழுதை எகிரி ஓடி போயிருச்சு. கழுதை விட்டேன் தெரிச்சேன்னு ஓடியே போகுது. சிங்கம் விரட்டுது, என்ன இருந்தாலும் வயசாயிடுச்சு இல்லையா, சிங்கத்தால் ஓட முடியல, கழுதை தப்பிச்சு ஓடி போயிருது. திருப்பி வந்துருச்சு. நரி பார்த்துருச்சு, அடாடா என்ன எஜமானே இப்படி பண்ணிட்டீங்க, நான் எவ்வளவு தாவுசாக கூப்பிட்டு வந்தேன், அதை விட்டுட்டீங்களே நீங்கள் வந்து, ஆ எப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதை விட்டுட்டீங்களே அப்படின்னோடனே இந்த சிங்கம் சொல்லுது, ஆமாடா சே நான் இப்படி பண்ணுவேன்னு எனக்கே தெரியாடா, ஐயோ இப்படி பண்ணிட்டேனே அப்படிங்குது. உடனே நரி சொல்லுது, சரி விடுங்க சிங்கராஜா நான் மறுபடியும் கூப்பிட்டு வரேன் அப்படிங்குது.
டேய் லூசாட நீ, சிங்கம் சொல்லுது. ஏண்டா அது தப்பு செம்பளத்தின்னு ஓடிக்கிட்டு இருக்கு, அது அப்புறம் திருப்பி வரும் அப்படிங்குது. உடனே நரி சொல்லிச்சான், அது ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன், நீங்கள் இப்போ தான் உள்ளே வருங்க, இந்த சமயம் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நரி வேகமா போய் கழுதை பார்க்க போகுது. கழுதை தூரத்தில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நரி வந்துக்கிட்டு இருக்கு. கழுதை பார்த்துருச்சு. மவன் இன்னைக்கு வரட்டும், காலை கொண்டே உத உதன்னு உதச்சு இந்த நரி பல்ல உடைக்கணும் இல்லைன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கழுதை நினச்சிக்கிட்டே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. உடனே நரி பக்கத்தில் வந்துச்சு. கழுதை பக்கத்தில் வந்தோடனே நரிக்கு உளுந்து உளுந்து சிரிக்குது, ஹஹஹான்னு சிரிக்குது. கழுதைக்குன்னா பார்த்து கடுப்பாக இருக்குது, ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருக்குது. சிரிச்ச உடனே கழுதை கேட்குது, ஏன் சிரிக்கிற அப்படிங்குது. உடனே என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்குது. உடனே கழுதை கேட்குது, டேய் நீ என்ன சொல்ல வர்ற, ஆ அவங்க என் மேலே பாஞ்சிராக, நான் செதறடிச்சு ஓடியான்ட்டேன் அப்படிங்குது. அட ஐயய்ய என்ன நீங்கள் இப்படி நினைக்கிறீங்க? நரி சொல்லிச்சான், எவ்வளவு அன்பும் பிரியமும் இருந்தால் அவங்க மேலே டபக்குன்னு பாயும், ஆ ரொம்ப நாளாக அவங்கள பார்க்கணும்னு ஏங்கிட்டு இருந்தாங்க, அதனால் வந்து சிங்கராஜா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா உங்கள் மேலே உள்ள ஆசையால் டபால்னு பாஞ்சிட்டாரு, இதை போய் நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்களே அப்படின்னு கழுதைக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. சே, சிங்கராஜாவுக்கு எவ்வளவு பிரியம் ஆசை இருந்தால் நம்ம மேலே இவ்வளவு ஆர்வமாக பாஞ்சு ஓடியாருவார், நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி கழுதைக்கு இப்போ முன்னை விட வெக்கம் பிடுங்கி திங்குது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கழுதை தலையை குனிஞ்சிட்டு அப்படியே நிற்கிது. உடனே நரி சொல்லிச்சான், சிங்கராஜா மறுபடியும் வாங்க, அவர் ஏங்கி தவிக்கிறாங்க, ஆ உங்களை பார்க்கணுன்னு ஆர்வத்தோடு இருக்காங்க, வாங்க அப்படிங்குது. உடனே கழுதை இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல தலையை குனிஞ்சே வருது கழுதை. இப்போ ஏன்னா இப்போ முன்ன விட வெக்கம் கொஞ்சம் கூட இருக்கு இல்லையா, ஏன்னா அவர் ஏற்கனவே பாஞ்சிருக்காரு, அந்த வெக்கம் வேற இருக்குது. உடனே கழுதை மெல்ல மெல்ல வருது. வந்தோடனே சிங்கராஜா தூரமாக நிற்கிறாரு. இப்போ நரி வந்து என்ன செய்யுது அப்படின்னா வரும்போது சொல்லிக்கிட்டே வருது, இங்கே பாருங்க, கல்யாணங்கிறது உங்கள் வீட்டு கல்யாணம் மாதிரி கிடையாது, கல்யாணம் ஆகிட்டா ராஜா வீட்டு கல்யாணம் எப்படி வரும் தெரியுமா, சீர் வரிசையே பயங்கரமாக வரும், பல மிருகங்கள் வரும் அப்படின்னோடனே இந்த கழுதை என்ன செய்யுது அப்படின்னா யோசிச்சுக்கிட்டே வருது. நம்ம புருஷன் எப்படிலாம் கத்துவார், நம்ம சிங்கராஜன் நம்ம புருஷன் கத்துன கத்தை பார்த்து மற்ற மிருகங்கள்லாம் தலைதிரிச்சு ஓடும், அதை பார்த்து நான் மனசுக்குள்ளே சிரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுதை இப்படிலாம் கற்பனை பண்ணிட்டு வருது. கரெக்டாக குகை பக்கத்தில் வந்தோடனே உடனே கழுதை சொல்லுது, நான் இப்போ உள்ளே வரமாட்டேன், எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தலையை அப்படியே குனிஞ்சிட்டு காலை வச்சு கோடு போட்டுக்கிட்டு இருக்கு. உடனே நரி இப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டுங்க நான் வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போகுது. ஐயா ராசா பரம்பொருளே, இப்போயாச்சும் கொஞ்சம் கவனமாக இருந்து அதை அடித்து எனக்கு கொஞ்சம் தீனி குடியா அப்படிங்கிறது நரி கேட்குது. சரி சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு சிங்கராஜா மெல்ல பக்கத்தில் வருது.